விடுபட்ட எண்ணை காண்க. 8 3 5 -2 7 -9 கேள்விக்குறி -25. இந்த கணக்கில் மைனஸ் சிம்பிள் நிறைய இடத்துல வந்திருக்குல்ல, அப்போ கண்டிப்பாக மைனஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, மைனஸ் தான் பண்ணியிருக்காங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 8 - 3 5, 3 - 5 -2 தான் கிடைக்கும். 5 மைனஸ் -2, மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், அப்போ 7ன்னு கிடைக்கும். -2 -7 -9ன்னு கிடைக்கும். 7 மைனஸ் -9, அப்போ மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். 9 7 கூட்டினா 16. இந்த கணக்குக்கான விடை 16. -9 -16 போட்டிங்கன்னா -25 கிடைக்கும். விடுபட்ட எண்ணை காண்க. இந்த கணக்கை பார்த்தோன்னே எனக்கே குழப்பம் வந்துட்டு 4 3 இடத்துல வருது, 2 2 இடத்துல வருது, 3 வருது, 6 வருது. ஆப்ஷனில் 2 3 6 8 எல்லாமே இருக்குது. 8 தவிர பாக்கி எல்லா நம்பரும் அந்த வட்டத்துக்குள்ளே இருக்குது. அப்போ எனக்கு ஆன்சர் பார்த்தோன்னே குழப்பம் வந்துட்டு இந்த நம்பர் எதுக்குமே செட் ஆகலை, ஆப்போசிட் ஆப்போசிட்லேயும் செட் ஆகலை, பெருக்கலுக்கு செட் ஆகலை, கூட்டலுக்கு செட் ஆகலை. அப்போ தான் ஈவன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு மெத்தட் எனக்கு தெரிஞ்சுது. இந்த கணக்கை பாருங்களேன். 3 4 பெருக்குனீங்கன்னா 12, 6 2 பெருக்குனீங்கன்னா 12, 4 4 பெருக்குனீங்கன்னா 16. அப்போ 8ஐயும் 2ஐயும் பெருக்குனா தான் 16 வரும். அப்போ இந்த கணக்கு ஆன்சர் 8, டி தான் ஆன்சர். விடுபட்ட எண்ணை காண்க. இந்த கணக்கை கவனித்து பாருங்கள். 1 1 2 6 24 கேள்விக்குறி 720 5040 அப்படின்னு இருக்குது. அப்போ நம்பர் சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பராக போயிட்டுருக்கு. அப்போ வரிசையாக தான் போகுது, பெருக்கல்ல போயிட்டுருக்கு அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆப்ஷனை கவனித்து பாருங்கள். 48 72 120 36 அப்படின்னு இருக்குது. இந்த 4 நம்பருக்குள்ளே தானே ஒன்று வரப்போகுது. 1 1 பெருக்கிங்கன்னா 1, 1 2 பெருக்குனீங்கன்னா 2ன்னு தான் வரணும், ஆனால் 6ன்னு இருக்குது. அப்போ அதுக்குள்ளேயே அந்த நம்பரை பெருக்கி இந்த கணக்கு இல்லை. சரி, அடுத்தது 1 1ஆல் பெருக்குங்க 1 கரெக்ட். 1 2ஆல் பெருக்குங்க 2, 2 3ஆல் பெருக்குங்க 6, 6 4ஆல் பெருக்குங்க 24, 24 5ஆல் பெருக்குனீங்கன்னா 120 தான் ஆன்சர் இதுக்கு. 120 6ஆல் பெருக்குனீங்கன்னா 720, 720 7ஆல் பெருக்குனீங்கன்னா 5040. அப்போ இந்த கணக்குக்கு ஆன்சர் 120, ஆப்ஷன் சி. விடுபட்ட எண்ணை காண்க. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் ஒரு வாட்டி படித்து பார்த்துங்க. 2 3 4 5 இந்த 4 நம்பருக்குள்ளே தான் வரணும். 1 4 கூட்டுங்க 5, 5 4 கொண்டு 9 வரணும், ஆனால் 8ன்னு இருக்குது. அப்போ வரிசையாக கூட்டி கூட்டி இந்த கணக்கு போகலை. ஆப்போசிட் நம்பரை பார்ப்போமா? 1க்கும் 6க்கும் வித்தியாசம் 5, 4க்கும் 3க்கும் வித்தியாசம் 1 தான். அப்போ ஆப்போசிட் நம்பர்லேயும் வரல. வேறு எப்படின்னு பார்ப்போம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்த ஸ்டெப் போகணும். மேலே பாதி பார்ட்டாவும் கீழே பாதி பார்ட்டாவும் கிடைமட்ட கோடு இருக்குல்ல, 1 4 இந்த கேள்விக்குறி 8 அது ஒரு பார்ட்டு, 2 4 3 6 அது ஒரு பார்ட்டு. 2 4 கூட்டினீங்கன்னா 6, 6 3 கூட்டினீங்கன்னா 9, 9 6 கூட்டினா 15. அப்போ கீழே 15, மேலேயும் 15 வரணும். 8ஐயும் 4ஐயும் கூட்டினீங்கன்னா 12, 1 கூட்டினீங்கன்னா 13. அப்போ 2 மட்டும் கூட்டினீங்கன்னா 15, 15 15 அப்படின்னு ஈக்குவலாக பிரிச்சுங்க. ஆன்சர் 2 தான்.
இது மாதிரி கணக்கில் செங்குத்து கோடாக ரெண்டு பக்கம் பிரித்து கூட ஆன்சர் ஈவனாக வரும். விடுபட்ட எண்ணை காண்க. இது மாதிரி படக்கணக்குகள் வந்ததுன்னா ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பக்கத்து பக்கத்து எண்ணை கூட்டி பார்க்கலாம், இல்லை ஸ்கொயர் பண்ணி பார்க்கலாம், இல்லை க்யூப் பண்ணி பார்க்கலாம், இல்லை ஸ்கொயர் பண்ணி -1, இல்லை க்யூப் பண்ணி -1, இது மாதிரி அப்ளை பண்ணி பார்த்தா தான் இந்த சம்மை போட முடியும். 2 3 2 3 கூட்டிங்கன்னா 5 வரணும், ஆனால் 7 வருது, அதுக்கப்புறம் 1 வருது. அப்போ வரிசையாக இந்த கணக்கு போகல அப்படின்றத தெரிஞ்சுங்க. ஒரு வாட்டி ஆப்ஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் படித்து பார்த்துங்க. 2 0 3 4, அப்போ இந்த 4 நம்பருக்குள்ளே தான் வரணும். அப்போ ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் போட்டு பாருங்கள். 2க்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது? 3 இருக்குது. 3க்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது? 8 இருக்குது. அப்போ 2ஓட 1 கூட்டினீங்கன்னா 3 வருது, ஆனால் 3ஓட 1 கூட்டினா 4ல் வரணும், 8 வருது. 2 ஸ்கொயர் 4, 4ல் 1 போயிட்டுனா 3, அப்போ கரெக்டாக இருக்குது. 3 ஸ்கொயர்டு 9, 9ல் 1 போயிட்டுனா 8, அப்போ கரெக்டாக இருக்குது. 7 ஸ்கொயர் 49, 49ல் 1 போயிட்டுனா 48, அப்போ கரெக்டாக இருக்குது. அப்போ 1 ஸ்கொயர்டு 1 தான், 1ல் 1 போயிட்டுனா 0. அப்போ இந்த கணக்கு ஆன்சர் 0 தான். படத்தில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை காண்க. மொத்தம் 5 கணக்கு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். 1 2, 2 முக்கோணம் சின்ன சின்னதாக இருக்கா? அப்போ 2 1 கொண்டிங்கன்னா 3, 3 தான் அதுக்கு ஆன்சர். ரெண்டாவது கணக்கை பாருங்கள். 1 2 3 4 5 முக்கோணம் உள்ளுக்குள்ளே இருக்குது. அப்படியே கூட்டிட வேண்டியதான். 2 1 3, 3 3 6, 6 4 10, 10 5 15. மொத்தம் இதில் 15 முக்கோணங்கள் கிடைக்கும். அடுத்தது மூணாவது படத்தை கவனிங்க. 1 2 3 4 அப்படியே கூட்டுங்க. 2 1 3, 3 3 6, 6 4 10, 10 கீழே வந்து 10 இருக்குது. கீழே உள்ளது எல்லாத்தையும் கூட்டிக்கணும். எத்தனை அடுக்கு இருக்குது பாருங்கள். 2 அடுக்கு இருக்குது. கீழே 1 மேலே 2, அப்போ 2ஆல் பெருக்கணும். 10 × 2 20. அதாவது கீழே எத்தனை முக்கோணங்கள் இருக்கோ வரிசையாக நம்பரை போட்டுக்கணும், அதை கூட்டிக்கணும். எத்தனை அடுக்கு இருக்கோ அதை பெருக்கிக்கணும். அப்போ இந்த கணக்கு ஆன்சர் 20. மூணாவது கணக்கு கவனிங்க. 2 அடுக்கு இருக்குது, ஆனால் மேலேயும் கீழேயுமா இருக்குது. அப்போ இதை அந்த மெத்தடில் நம்ம போட முடியாது. கீழே உள்ள நம்பர் எல்லாத்தையும் கூட்டுங்க. 1 2 3 4 எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா 10 கிடைக்கும். இந்த மேலே தனித்தனியாக அடுக்கு பிரிஞ்சிருக்குல்ல, அப்போ அங்கேயும் நம்பர் தனித்தனியாக போடணும். 1 2 1 2, அப்போ ரெண்டு இடத்துலையும் 3 3 கிடைக்கும். இந்த கணக்கு ஆன்சர் 16. இப்படி முக்கோணத்தில் அடுக்குகள் தனித்தனியாக பிரிஞ்சிருந்ததுன்னா தனித்தனியாக நம்பரை போட்டு எல்லாத்தையும் கூட்டிங்க. இப்போ மேலே 1 2 கூட்டினா 3, 1 2 கூட்டினா 3, கீழே எல்லாத்தையும் கூட்டோம்னா 10, அப்போ 16 கிடைக்குதா? அடுத்தது ஐந்தாவது கணக்கு பாருங்கள். 1 2 3 4 அப்படியே எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா 10ன்னு கிடைக்கும். எத்தனை அடுக்கு இருக்குது? 1 2 3, அப்போ 10 பெருக்கல் 3 30, 30 தான் இதுக்கு ஆன்சர். இப்படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? ஒரே ஒரு சதுரம், அதில் முக்கோணம் எத்தனை இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு முக்கோணம், சின்னது முக்கோணத்துக்கெலாம் நம்பர் போடுங்க. 1 2 3 4ன்னு நம்பர் போட்டுருவீங்க. அப்போ 4 முக்கோணம். அடுத்தது 2 2 முக்கோணமாக சேர்த்து பாருங்கள். நான் சிவப்பு கலர்லேயும் பச்சை கலர்லேயும் அந்த படத்தை வரைஞ்சி காமிச்சிருக்கேன். அப்போ அதில் ஒரு 4 முக்கோணம் கிடைக்கும். மொத்தம் 8 முக்கோணம் இந்த படத்தில் கிடைக்கும். அடுத்தது ரெண்டாவது கணக்கு கவனிங்க. 2 சதுரம் பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி கொடுத்துட்டு எத்தனை முக்கோணங்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு சதுரத்துக்கு 8, அப்போ 2 × 8 16 முக்கோணம் கிடச்சிரும். 2 சதுரத்தையும் சேர்த்து வச்சு பார்க்குறப்ப 4 முக்கோணம் சேர்ந்து கீழேயும் மேலேயும் 2 முக்கோணம் கிடைக்கும். அந்த சிவப்பாலையும் பச்சையாக வரைஞ்சி காமிச்சிருக்கேன்ல, மொத்தம் 2. அப்போ 16 2 கூட்டிங்கன்னா 18 முக்கோணம் கிடைக்கும்.
மூணாவது கணக்கு கவனிங்க. இதில் எத்தனை முக்கோணம் இருக்குன்னு பார்ப்போம். மொத்தம் எத்தனை சதுரம் இருக்குன்னு பாருங்கள். 3 சதுரம். அப்போ 8 × 3 24 முக்கோணங்கள் இருக்கும். 2 சதுரங்கள் சேர்ந்தால் 2 முக்கோணம் கிடைக்கும், பெரிய முக்கோணம் அப்படின்றத ரெண்டாவது கணக்கில் பார்த்தோம்ல. அப்போ படுக்கவாட்டில் 2 சதுரம் சேர்ந்துருக்கப்ப 2 பெரிய முக்கோணம் கிடைக்கும். செங்குத்தாக 2 சதுரம் சேர்ந்துருக்கப்ப 2 பெரிய முக்கோணம் கிடைக்கும். அடுத்தது 3 சதுரம் சேர்ந்துருக்க மாதிரி உள்ள படத்தில் பெரிய முக்கோணம் ஒன்றே ஒன்று கிடைக்கும். அதை சேப்பால் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. மொத்தம் 24 + 2 + 2 + 1 மொத்தம் 29 முக்கோணம் இந்த படத்தில் கிடைக்கும். இதேமாதிரி கணக்குகளில் ஒரு சதுரத்தை கிராஸ் பண்ணி போட்டிருக்கப்ப மொத்தம் 8 முக்கோணம் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அடுத்து 2 சதுரம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறப்ப 2 2 முக்கோணம் கிடைக்கும், பெரிய முக்கோணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். 3 சதுரம் அப்படியே எள்ளு மாதிரி இருந்ததுன்னா அதில் ஒரு பெரிய முக்கோணம் கிடைக்கும். இப்போ இதே கணக்கை யோசிச்சு பாருங்களேன். இன்னொரு சதுரம் அப்படியே பெரிய சதுரமாக 4 சதுரம் சேர்ந்து மாதிரி இருந்ததுன்னா என்ன கிடையாது இருக்கும்? இந்த 1ன்னு இருக்க இடத்துல பதிலாக 4 முக்கோணம் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கும். அப்போ 29ன்னு இருக்க ஆன்சருக்கு பதிலாக இன்னொரு 3 இது எக்ஸ்ட்ரா சேரும்,
32 முக்கோணம் கிடச்சிருக்கும்.